கும்ப ராசிக்கு ஜென்மத்தில் ராகும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கார். ஜென்மத்தில் ராகு இருக்கிறனால இந்த எல்லா, அதாவது கொஞ்சம் பணம் போட்டு நிறைய சம்பாதிக்கலாமா, அப்படி குறுக்கு வழியிலெல்லாம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணத்தை தூண்டுவார். ஆனால் அதனால் எதை எடுத்தாலும் நிதானமாக இருக்கணும். வேறு எந்த பாதிப்பும் இருக்காது. லாட்ரி, ரேஸு இதிலெல்லாம் இறங்கலாமா அப்படின்னு மைண்டு தோணும். ஒரு ரூபாய் இருந்தால் 10 ரூபாயை பெருக்கலாமான்னு எண்ணங்கள் தோன்றும். அதெல்லாம் கட்டுப்பாடாக நல்லதாக இருந்து பார்த்து யோசனை பண்ணி தான் இந்த பொருளாதாரத்திலெல்லாம் செலவு செய்யணும். அடுத்தது ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது, அது கணவன் மனைவிக்குடைய ஒரு வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். பொறுமையாக அந்த 18 மாத காலம் தள்ள வேண்டியது தான். ஏன்னா அந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது மனைவி ஸ்தானம் மட்டும் இல்லை, புது ஜன தொடர்பு, அதாவது வெளியில் பேசும்போதோ இல்லை ஆஃபீஸ்லேயோ இல்லை வெளியில் எங்கே பேசும்போதும் நிதானித்து பேசணும். இல்லைன்னா வார்த்தையினாலேயே சில பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் பொதுவாக ஜென்மத்தில் ராகு இருந்தால் அவ்வளோ பாதிப்பு இல்லைனாலும் உங்களுக்கு ஆனால் இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரணும், திடீர் யோகம் வரணும் அப்படின்லாம் மனசு தோணும். அதெல்லாம் ஒரு கட்டுப்பாடாக இருந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியை உங்களுக்கு வேறு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த பாதிப்பெல்லாம் குறையும். குருவுடைய பார்வையும் அதில் இருக்கிறதுனால கோதண்ட ராகுவாக மாறி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும்.